ஸோ 2025 ஐபிஎல் சீசன் சிஎஸ்கேவுடைய நிலமை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ புள்ளி பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. ஸோ இனிமே வந்து பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக வந்து 100%இல் ஒரு 1% சான்ஸ் இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது 1%ன்றது கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ மற்ற டீம் எப்படி ஆடுறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த 1% சான்சஸ்ன்றது வாய்ப்பு இருக்குது சிஎஸ்கே அணிக்கு. ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அமையல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டே அவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்து வச்சிருந்த ரெக்கார்டை வந்து இந்த ஆண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு எந்த மாதிரியான இயராக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ சிஎஸ்கேனு கிட்டத்தட்ட 5 கோப்பை வந்து வின் பண்ணியிருக்காங்க. 12 டைம் வந்து இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தரமான டீம், அந்த எந்த வருஷம் எந்தெந்த பிளேயர் உள்ளே வந்தாலுமே சரி, ஸோ டீம் எப்பயுமே வந்து அந்த தரமான பொசிஷன் என்றைக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த சீசன் வந்து சிஎஸ்கேனிக்கு ரொம்ப ரொம்ப மோசமான சீசன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எல்லா வருஷமே வந்து எல்லாருக்குமே சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ ஃபெயிலியர்ஸ்ன்றது இருக்கும். தோல்வி வரும்போது தோல்வி ஏற்றுக்கணும், வெற்றி வரும்போது வெற்றியும் எடுத்துக்கணும். ஸோ அதை தான் தல தோனி அவர்களும் சொல்லியிருக்காரு. இந்த சீசன் வேணும்னா எங்களுக்கு நல்லா அமையாமல் இருக்கலாம், கண்டிப்பாக கம்பேக் பண்ணுவோம், அது தரமான பிளேயிங் லெவனோட அடுத்த சீசன் கண்டிப்பாக கம்பேக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ நான் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து சூசகமாக வந்து தல தோனி அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸோ நாங்கள் கம்பேக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்றதுலே தெரிஞ்சிருக்கு. தல தோனி அவர்கள் அடுத்த சீசனும் வந்து சிஎஸ்கே அணிக்கு ப்ளே பண்ண போகிறார் அப்படின்றது நமக்கு கிளியராக வந்து இன்டிமேட் பண்ணியிருக்காரு நம்ம தல தோனி அவர்கள். அதையெல்லாம் தாண்டி இந்த வருஷம் சிஎஸ்கேவுடைய பிச் என்ன தான் ஆயிடுச்சு, ஏன் வந்து பிச்சை வந்து சிஎஸ்கே அணி ரீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயிட்டுருக்கு. முன்ன சீசன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த நம்ம சிஎஸ்கே கிரவுண்ட் இந்த சீசன் ஏன் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே வந்து BCCI control இருக்கிறதுனால BCCI தான் வந்து பிச்சை வந்து ரெடி பண்ணுறது முதற்கொண்டு எல்லா விஷயத்தையுமே BCCI வந்து இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கிறதுனால, ஸோ பிச்சு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து ஸோ ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக 50-58% வந்து இருக்கிற மாதிரி வந்து பிச்சை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே அணிக்கு இந்த டைம் வந்து பிச்சை எப்படி ரீட் பண்ணுறது, ஸோ எதுக்கு சாதகமாக இருக்குது, எந்த சுச்சுவேஷனில் வந்து எதுக்கு ஃபேவர் பண்ணும் அப்படின்றத அதை ரீட் பண்ணாமலே இது வரைக்கும் இருந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஹோம் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 மேட்ச் 6 மேட்ச் 5 மேட்ச் பக்கம் முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் இருக்கிற 2 மேட்ச்சில் வந்து ஹோம் கிரவுண்டில் வந்து சிஎஸ்கே அணி எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேசிங்கி வந்து எடுக்காமல் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்திருந்தா டாஸ் வின் பண்ண டைம்லலாம் வந்து சிஎஸ்கே அணிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்திருக்கும். இப்போ வந்து டியூ வர ஆரம்பித்ததுனால சிஎஸ்கே அணி கண்டிப்பாக வந்து சென்னை பிச்சில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டிஃபெண்ட் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அதுக்கு வந்து ஸ்கோர் 200 ஆச்சு அடிச்சிருந்தால் மட்டும்தான் டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி லோ ஸ்கோரெல்லாம் வந்து கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. ஸோ அப்படி தான் நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியுடைய பவுலர்ஸ் வந்து பண்ணாங்க. பட் நல்லாவே போட்டாங்க. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் பேட்ஸ்மேன்கள் வந்து பண்ண மிஸ்டேக் தாங்க. ஸோ தொடர்ச்சியான விக்கெட்டு. ஸோ அதில் தான் அந்த 20 ரன் குறைஞ்சது காரணமே அதுதான். ஸோ அதனால தான் சிஎஸ்கே அணி மேட்சை விட்டு போனதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். ஸோ இந்த பிச்சுடைய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் எந்த பேட்ஸ்மேனையும் வந்து அதை ரீட் பண்ணல. டெவில் பிரேவிஸ் வந்து சூப்பராக அப்ரோச் பண்ணாருங்க. ஸோ அந்த பிச்சை ரீட் பண்ணி ஸோ எப்படி அட்டாக் பண்ணும், ஸ்பின்னர்ஸ் எப்படி அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மைண்ட் கேமை வந்து செம்மையாக ஆடினார். ஸோ அதனால தான் அவர் வந்து நேற்றைய போட்டியில் அவருடைய ஸ்கோர் வந்து நல்லா போச்சு. டீமுடைய ஸ்கோருமே அவர் அடிக்க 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 டீம் ஸ்கோர் நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. அவங்களுடைய விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் டோட்டலி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய பேட்ஸ்மேன் எல்லாருமே டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா ஹோம் கிரவுண்டில் கூட சிஎஸ்கேன்னு இப்படி ஒரு தோல்வியை சந்திச்சதே இல்லையே, ஸோ இந்த வருஷம் என்னதான் ஆச்சு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அடுத்து இருக்கக்கூடிய 2 ஹோம் கேமில் கண்டிப்பாக சிஎஸ்கே வெற்றி பெற்றால் சிஎஸ்கே உடைய இந்த பேருக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ கண்டினியூஸாக 3 போட்டியிலுமே சிஎஸ்கே அணி வந்து ஹோம் கிரவுண்டில் வந்து தோத்துட்டாங்க. 3-4 போட்டியிலுமே தோத்துருக்காங்க. அப்படின்னும் போது ஸோ எவ்வளோ பெரிய அது விஷயம் அப்படின்றது எல்லாரையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 16 ஆண்டுகளில் சிஎஸ்கே அணி ஹோம் கிரவுண்டில் அவ்வளோ ஈஸியாக வந்து எந்த போட்டியுமே விட்டது கிடையாது. ஸோ அப்படி வந்து தல தோனி அவர்கள் வந்து நிறைய வரலாற்று சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருந்து இந்த வருஷம் வந்து எல்லாத்தையுமே தலைகளாக மாற்றிருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். மும்பை இந்தியன்ஸ் வந்து ரொம்ப காலமாக வந்து வின் பண்ணவே இல்லை. ஸோ அதே மாதிரி நம்ம ஆர்சிபி கூட இந்த மண்ணில் வந்து வின் பண்ணதே கிடையாது. ஸோ அதே மாதிரி டெல்லி கேபிட்டல்ஸும் கிட்டத்தட்ட 15 வருஷமாக வந்து சிஎஸ்கே மண்ணில் வின் பண்ணதுன்ற சரித்திரமே கிடையாது. ஸோ இன்னொரு பக்கம் எஸ்ஆர்ஹெச் அணி அது கூட வின் பண்ணதே கிடையாது. ஸோ அது எல்லாமே வந்து இந்த சீசன் வந்து அது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி மீண்டும் வந்து கம்பேக் பண்ணியிருக்கோம். ஸோ மீண்டும் இப்போது எங்களுடைய ராஜ்யம்னு சொல்லிட்டு எல்லா டீமுமே வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காங்க. சிஎஸ்கே இந்த டைம் விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் வந்து அவ்வளோ சீக்கிரம் தல தோனி அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார். கண்டிப்பாக அடுத்த வருஷம் சிஎஸ்கே அணியை பார்த்து எல்லாருமே கதறணும் அப்படின்றதுக்காகவே இந்த டைம் இளைஞர்களை எல்லாரையுமே இறக்குறாரு நம்ம தல தோனி அவர்கள். ஸோ இந்த டைம் சிஎஸ்கே டீம் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்த்த டீமை விட மோசமான ஒரு பிளேயிங் லெவனாக தான் இருந்திருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த பிளேயர் எல்லாருமே எடுத்தாங்க. பட் வந்து ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஸ்குவாடை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் வந்து சிஎஸ்கே பிளேயிங் லெவன் வந்து செம்மையாக இருக்க போகுது, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் ஸோ அதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் சும்மா தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எந்த டீம்லேருந்து வரக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காம சிஎஸ்கே அணிக்கு வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடி ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சேன் வாட்சன் ஆகட்டும், நம்ம அம்பத்தி ராயுடு ஆகட்டும், நம்ம ஏன் அஜிங்கிய ரகானேவே ஆகட்டுங்க. அஜிங்கிய ரகானே வந்து 2 சீசன் சிஎஸ்கே அணிக்கு அவ்வளோ சூப்பராக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் இந்த டைம் கேகேஆர் அவரை எடுத்து கேப்டன்சி பதவியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதாங்க சிஎஸ்கே அணி என்றைக்குமே ஒரு பிளேயரை வந்து நல்ல ஒரு தரமான பிளேயராக உருவாக்கி தான் வெளியே அனுப்பியிருக்காங்க. அப்படி தான் நிறைய பேரும் வந்து ஆடி இருக்காங்க. ஸோ நம்ம தீபக் சகரெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு பவுலர். அவரெல்லாம் வந்து சிஎஸ்கே அணி எந்த அளவுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து அவருக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்து சிஎஸ்கே அணி வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பிளேயிங் லெவனோட ஆடி இருப்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ரசிகர்கள் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து உள்ளே இருக்காங்க. அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய 5 போட்டியில் அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து எந்த பிளேயர் வந்து நல்லா விளையாடுறாங்க, ஸோ எந்த பிளேயர் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்றத பார்த்து அவங்கள வந்து ரிட்டர்ன் பண்ணி அடுத்த சீசனுக்கு வந்து அவங்கள பயன்படுத்தினா கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து தல தோனி அவர்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு 3-4 பேரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஷைக் ரஷீத், ஆயுஷ் மாட்ரே, நம்ம டெவில் பிரேவிஸ், இன்னொரு பக்கம் ஏகே அவரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ரச்சின் ரவீந்திராவும் இருக்கார். ஸோ ரச்சின் ரவீந்திராவுக்கு நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார். பட் இருந்தாலுமே ஃபினிஷிங் வந்து இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலை. கண்டிப்பாக ரச்சின் ரவீந்திரா வந்து மேபி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் டெவன் காவேவும் இருக்கார். ஸோ எல்லா பிளேயருமே செம்மையான பிளேயர் தாங்க. பட் இருந்தாலுமே இந்த சீசன் வந்து அவங்களுக்கு சரியான அமையலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சிஎஸ்கேனி ஒரு தரமான கம்பேக்கோட அடுத்த சீசன் ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த போட்டிக்கு தயாராக போகிறாங்க. அடுத்து இருக்கக்கூடிய 5 போட்டியுமே சிஎஸ்கேனி ஸோ ஜெயிச்சு ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் ஆட மாட்டாங்க, ஃப்ரீயாக ஆட போகிறாங்க. பிளேயிங் லெவனெல்லாம் மாற்றிட்டு யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் சான்ஸ் கொடுத்து ஸோ தரமான ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணி ஸோ ஒரு நல்ல கம்பேக்கோட சிஎஸ்கேனி அடுத்த சீசன் 2026 வரப்போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம பவுலிங் ஸ்ட்ரென்த்தும் சொல்லவே தேவையில்ல, செம்மையாக இருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியிலே நம்ம தெரிஞ்சிருக்கும் பவுலிங் செம்மையாக போட்டாங்க. ரன்னு மட்டும் அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ தல தோனி அவர்களின் நம்பிக்கையை அடுத்த சீசனில் மீண்டும் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் 5 போட்டி தான் இருக்குது சிஎஸ்கே அணிக்கு. ஸோ அந்த 5 போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் தல தோனி அவர்களை வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது கிடையாது. அதுக்குள்ளே வந்து அவரை மனசு மாதிரி ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரிட்டையர்மெண்ட்டே அறிவித்தா கூட சிஎஸ்கே அணியில் தல தோனி அவர்கள் இருக்க போகிறாரு. ஒன்று ஹெட் கோச்சாக இருக்க போகிறாரு, இல்லை ஏதாவது ஒரு ரோலில் வந்து அவருக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே அணி அடுத்த சீசன் ஒரு வெல் கம்பேக் கூட வரப்போகிறாங்க. ரசிகர்கள் எல்லாருமே அவங்கள வந்து கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணி ஆகணுங்க. இத்தனை வருஷம் ஐபிஎல்ல சிஎஸ்கே அணி பண்ணாத சாதனையே கிடையாது. அவங்க பண்ண சாதனையே எந்த அணியுமே பண்ணதும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அணியை வந்து நம்ம பெருமை தான் பண்ணுமே தவிர ஸோ இந்த ஒரு சீசனுக்காக அவங்கள வந்து தூக்கி போடக்கூடாது அப்படின்றது எல்லா ரசிகர்களுடைய மைண்ட்லையும் இருக்கும். ஸோ அதை தான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சிஎஸ்கே அணியின் குறித்து உங்களோட கருத்துக்கள்னா, அதே மாதிரி சிஎஸ்கே உடைய பிச்சு வந்து ரொம்ப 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 அவங்களுக்கு அன்ஃபேராக இருக்குது அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.